நாங்கள் களம் கண்டு வருகின்றோம். பல ஆண்டுகளாக உங்களை கரங்கூப்பி கேட்டு வருகின்றோம். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரான எங்கள் வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு மைக் செக்குகளை எங்களுடைய வீர மகளான வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு உங்களை வாக்கு செலுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வனக்காவலர் வீரப்பன் மகள் அன்னாரின் மறைவுக்கு மாலை செலுத்தி இரங்கல் தெரிவிக்க அன்னார் படுத்திருக்கும் இடத்திற்கே வந்து வருகிறார். எங்களுடைய அன்னாரின் மறைவு இந்த ஊர் மக்களுக்கும் எங்களுக்கும் ஒரு பெரும் வருத்தத்தை தெரிவிக்கின்றது. உண்மையிலே அன்னார் பல சேவைகளை செய்துள்ளார் என்று நான் கேட்டறிந்தேன். இந்த ஊருக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் நல்லதெல்லாம் செய்தவர் என்று சொல்கிறார்கள். பல நன்மைகளை செய்து இன்று இறைவனடி சேர்ந்துள்ளார். அவர் நிழற்கூடத்திலே அமர்ந்து விட்டார். அவர் ஆத்மா சாந்தி அடைய நாம் எல்லாம் அன்னாரின் மறைவுக்கு வன காப்பாளர் வீரப்பன் அவருடைய புதல்வி சாந்தி செலுத்துகிறார்.
வண்டி உட்காந்துரு. ஹலோ ஹலோ, அது அது
ஹலோ. முதல் முறையாக வனக்காவலர் மகள் வித்யாராணி உங்கள் நம் ஊருக்கு வந்துள்ளார். தயவு செய்து உங்கள் வாக்குகளை விட்டுவிடாமல் உங்கள் நேர்மையான உங்கள் வீரப்பனாருடைய மகளுக்கு வீரப்பனாரே நேரில் வந்தது போல் நினைத்துக் கொண்டு உங்கள் வாக்குகளை தயவு செய்து மைக் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய வேட்பாளர் உங்களை நேரடியாக வந்து உங்களுடைய வாக்கை சேகரித்து வருகின்றார். மைக் சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பார்ந்த பெரியோர்கள், அன்பு சிங்கங்களே, தயவு செய்து இம்முறை உங்கள் வாக்குகளை வீணடித்து விடாதீர்கள். இது நாள் வரை வீணடித்ததனால் உங்களுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு கீழ் போய் சென்று விட்டது என்று நினைத்து பாருங்கள்.
ஒளிவாங்கி சின்னத்தில் வித்யா வீரப்பன் அவர்களுக்கு வாக்களித்து நாடாளுமன்றத்தில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்து இந்த குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம், ஒளிவாங்கி சின்னத்தில் மைக் சின்னத்தில் வாக்களித்து விவசாயி விளைவிக்கக்கூடிய பொருளுக்கு அரசாங்கம் தான் விலையை நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறது. நாமே நமது அது மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். எந்த ஒரு வேட்பாளரும் வெறும் பணத்தை வாரி இறைத்துவிட்டு விடியற் காலையில் கண்ணில் மண்ணை தூவிட்டு உங்களது வாக்குகளை பெற்றுக் கொண்டு விட்டு உங்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே தூய நல்லாட்சி மலர்ந்திட வாக்குகளை பணத்தை கொடுத்து வாங்காமல் நல்ல எண்ணங்களை உங்கள் மனதில் தூவிட்டு அடுத்த ஒரு விதைகளாக எப்படி நமது வனக்காவலர்கள் நமக்கு வீரத்தை விதையாக முளைத்துவிட்டு சென்றிருக்கிறாரோ அந்த விதையின் முதல் விதையாக நமது மூத்த மகள் வித்யாராணி வீரப்பன் உங்கள் இல்லங்களை தேடிக் கொண்டு வந்திருக்கிறார். அவர்களுக்கு உங்களது தூய வாக்குகளை தூய வேட்பாளர், சரியான வேட்பாளர், நேர்மையான வேட்பாளர் அக்கா வித்யா வீரப்பன் அவர்கள் இதோ உங்களிடத்தில் தொடர்ந்து உங்கள் மக்கள் மனதில் நஞ்சை புகுத்திவிட்டு வாக்குகளை பெற்றுக் கொண்டு சென்றிருக்கக்கூடிய இந்த மானங்கெட்ட அரசின் சின்னங்களை தூக்கி எறிந்துவிட்டு புதிதாக ஒரு புரட்சி செய்ய இதோ புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது எங்களது பெண் புலி வித்யாராணி வீரப்பன் அவர்கள். யார் என்றால் நமது வனக்காவலன் சியான் வீரப்பன் அவர்களது மூத்த மகள் என்பதை உங்களிடத்தில் ஆழமாகவும் திருத்தமாகவும் தெளிவாகவும் பதிய வைத்துக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், நாங்கள் சீயானின் பிள்ளைகள், நாங்கள் மாவீரன் வனக்காவலின் பிள்ளைகள். இதோ உங்கள் வீடுகளை தேடி வந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் வாக்களிக்கக்கூடிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். வீரப்பனாரின் மூத்த மகள் வித்யா வீரப்பன் உங்களது இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். உங்களது பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்தில் வாக்களித்து வித்யா வீரப்பன் அவர்களை நாடாளுமன்றத்தில் அவரது குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும்.
நல்லா இருக்கீங்களா? நான் பெட்டர் போய் அங்கே
ஒரு புகைப்படம் ஆனா ஒரு புகைப்படம் போதும். ஒரு புகைப்படம் குடும்பம் எடுத்துட்டு வாங்க.
இவர் தற்பொழுது வீரப்பன் மகளாக மட்டுமல்ல, உங்கள் குடும்பங்களில் ஒருவராகவும் இருக்கிறார் என்பதனை நிரூபிக்கவே நாங்கள் இன்று மட்டுமல்ல என்றும் உங்களது நெஞ்சிலும் இல்லங்களிலும் நிலைநாட்டுபவர் என்றால் நீங்கள் அளிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னத்திலே அவர்களுக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர்களை வெற்றி பெறச் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து உங்களுடைய இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறோம். இது வாக்கு சேகரிப்பு மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கை சேகரிப்பு என்பதனை நீங்கள் நினைவில் வைத்துக் கொண்டு நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள், நண்பர்கள் அவர்கள் அனைவரிடத்திலும் வித்யா வீரப்பன் அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்குகளை பெறச் செய்து போட்டியிடுகிறார். நிறைய நிறைய இது இருக்குண்ணா. வா போலாம் போலாம். அப்படியே கோயிலுக்கு போயிடலாம். அப்படியே முன்னாடி ரைட் எடுத்துங்க. நாங்க டைம் இல்லை, டைம் இல்லை. வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே சந்திச்சு கோயிலுக்கு. அது அப்படியே அப்படியே போலாம். டைம் ஆச்சு, அப்படியே
டைம் ஆச்சுடா, எதுக்கு இறங்கி வைக்கிறீங்க?
இது பெரிய ஊராட்சினா அப்புறம் ஓட்டு போடுவாங்க. அவ்வளவுதான், அப்படியே போயிடணும். அவ்வளவுதான், அப்படியே போயிடணும்.
எங்க போக விடுவாங்களா?
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நம்ம தான் கூப்பிடணும். டைம் ஆகுதா?
டைம் ஆகுதாப்பா? நிக்கிறதுக்கு ஓட்டு போடுமா மைக் சொல்லுதுன்றா என்ன பண்ணாங்க எனக்கு எப்படி ஒரு அம்மா கேக்குறேன், இனிமேல் அம்மா பண்ண போறாங்க.
யாரு ஒரு இடத்துல ஒரு இடத்துல சொல்லக்கூடாது.
ஓட்டு கேட்க நான் வந்து அதே தான் எல்லா கேள்வியும்.
அண்ணா என்னத்தண்ணே இப்போ இப்படி போயிட்டு அப்படியே கோயிலாண்டு போய் ஏறி போறது தானே? அங்க என்ன வராங்களா? என்ன 2 நிமிஷம் பேச வைக்கலான்னு பார்த்து இங்க பேச வச்சா நீங்க உள்ளோட சொல்லிட்டீங்க. நிறைய ஊர் இருக்கு.
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. வீரப்பண்ணையா நம்ம காட்டையே காத்து வச்சிருந்தாரு பாருங்க.
போயிருத்தல.
கட்சியின் வெற்றி வேட்பாளர் வித்யாராணி வீரப்பன் அவர்கள், எல்லை காத்த மாவீரன் சிஎம் வீரப்பனார் அவர்களின் மூத்த மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் இதோ உங்களுடன் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்தில் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். வனக்காவலன் எல்லை காத்த மாவீரன் வீரப்பனார் அவர்களின் மூத்த மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் இதோ உங்களுடன் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்தில் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். உங்களது பொன்னான வாக்கினை நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் வனக்காவலன் ஐயா வீரப்பனார் என்பவர்களுக்கு வாக்களித்து பெருவாரியாக வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியின் குரலை ஒலிக்க செய்யுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மிட்டப்பதிவாழ் மக்களே, இதோ உங்களுடன் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் வனக்காவலர் எல்லை காத்த மாவீரன் சியாம் வீரப்பனார் அவர்களின் மூத்த மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். உங்களது பொன்னான வாக்கினை நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியாக வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.